அவுவித்து அழுக்காறு உடையானை செய்யவள் ஔவையை காட்டிவிடும்.
மெய்ப்பொருள் சீவனான மெய்ப்பொருளை தன் மெய்யினுள் கண்டுகொண்ட மெய்ஞானியர்கள் நல்ல அறச்செயல்கள் செய்து தன்னையே அர்ப்பணிப்பர். அத்தகு ஞானியர்களுக்கு அருட்செல்வம் மட்டுமல்லாது திருமகள் தரும் எல்லா செல்வமும் கிடைக்கப் பெறும். அத்தகையோரின் தேகமானது பொன்னை போன்று மிளிரும். ஆனால் தன்னை அறியாதவர்கள் தன் மெய்யான தேகத்தை கொடுத்த சீவனை உணராமல் அழுக்கான எண்ணத்தோடு நடப்பதால் அவர்களின் வேடமானது அவர்தம் செயல்களிலே காட்டிவிடும். அறம் செய்தவர்களை உணராது பழித்து பேசும் பாவிகளுக்கு கிடைத்த செல்வமானது கேடுதரும் அழுக்காகவே இருக்கும்.
அவுவித்து அழுக்காறு உடையானை செய்யவள் ஔவையை காட்டிவிடும்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.